ஐயா, உங்கள் பேர் ஊரும் சொல்லுங்கய்யா.
எங்கள் பேர் ராயர், ஊர் ராமானுஜபுரம்.
ஆ. எங்கே இருக்குது ராமானுஜபுரம்?
இது இந்த தெரு நீங்கள் வர பாதையில் இருக்கும் சோழபுரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு தெரு ராமானுஜபுரம்.
ஆ சரிங்க. இந்த சோளம் வந்து சாகுபடி பண்ணியிருக்கீங்கள்ல, எத்தனை வருஷமாக இந்த சோளம் சாகுபடி பண்ணுறீங்க?
ஆமாம். சோளம் சாகுபடி செய்து நான் மூணு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா.
ஆ சரிங்க. இப்போ வந்து சோளம் சாகுபடி பண்ணியிருக்கீங்க, கதிரெல்லாம் வெளியில் வந்திருக்கு.
ம் ம்
இதில் இந்த சோளம் சாகுபடியில் என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்கிறீங்க?
எங்களுக்கு வந்து இந்த கருது வந்ததுக்கு அப்புறம் கிளியோ அடிக்குது, குரங்கு அதை பிச்சுக்கிட்டு போகுது, காட்டு பன்னிகள் வந்து தொல்லை கொடுக்குது.
ஆ. ஆ. ஆ.
அதை வந்து அடித்து சாய்ச்சிடுது செடியெல்லாம்.
ஆ. ஓஹோ. அது போக பயிரில் பூச்சி நோயெல்லாம் வருதுங்களாய்யா?
ஆ வருதுங்க.
பூச்சி. இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து பயிரை உற்பத்தி பண்ணுறீங்க, இது என்ன விலைக்கு விற்கிறீங்க?
ஆமாம். என்ன நூற்றுக்கு போணுச்சுன்னா ஒரு பதினஞ்சாயிரரூவா போகும்.
நூற்றுக்குனாக்கா?
ஒரு நூறு குழி, அதாவது ஏக்கர் மூணுத்தில் ஒரு பாகம் பதினஞ்சாயிரரூவா போகும்.
சரி.
நல்லா இது இல்லாமல் இருக்கணும், சாணப்பழுது இல்லாமல் நல்லா செழிப்பாக இருந்ததுன்னா பதினையாயிரரூவா விற்கும்.
ஆ. இது வந்து உங்களுக்கு
அதாவது ஒரு ஏக்கர் பயிர் பண்ணோம்னா நாற்பத்தையாயிரரூவா. அதை விட ஒரு நல்லா தரமாக இருந்ததுன்னு சொன்னாக்கா உனக்கு ஐம்பதனாயிரரூவா வரைக்கும் விற்கும்.
ஆ. ம். விற்கும். எவ்வளோ செலவாகுங்க?
எங்களுக்கு வந்து மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தையாயிரரூவா செலவாகும் ஒரு ஏக்கருக்கு.
ஆ சரி. அப்போ வந்து உங்களுக்கு வந்து நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்றா கூட ஒரு முப்பாயிரம்
ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா எங்களுக்கு மிச்சப்படும்.
மிச்சப்படும்.
ஆமாம்.
ஆக இது வந்து லாபகரமான பயிர் தான்.
லாபகரமான பயிர் தான் இது.
ஆனால் இதில் நிறைய இடர்பாடு இருக்குது.
இடர்பாடு இருக்குது.
ஆ சரிங்க.